மன்னார் சவுத் பார் பகுதியில் காற்றாலை மின் திட்டத்தை முன்னெடுப்பதற்கான உபகரணங்கள் நேற்றிரவு மன்னாருக்கு கொண்டு செல்லப்பட்டன. காற்றாலை மின் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தொடர்ச்சியாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபடுபவர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இதன்போது காற்றாலை மின் திட்டத்தை முன்னெடுப்பதற்கான பொருட்களை ஏற்றிய வாகனத்தை மன்னார் நகர் பகுதியில் வரவிடாமல் தடுப்பதற்காக வீதியில் இறங்கி இவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக வீதியுடனான போக்குவரத்து தடைப்பட்டிருந்த நிலையில் மன்னார் போலீசார் ஆர்ப்பாட்டக்காரர்களை வீதியிலிருந்து அகற்ற முற்பட்ட போது போலீசாருக்கும் மக்களுக்கும் இடையே அமைதியின்மை ஏற்பட்டது. இதன்போது ஆர்ப்பாட்டக்காரர்கள் மூவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதேவேளை வீதியை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை அங்கிருந்து அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்ததாக போலீசார் தெரிவித்தனர். இதன்போது சிலர் போலீசாரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததாகவும் அவர்களை கண்டுபிடிக்க விசாரணைகள் இடம்பெறுவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்திற்கு அவசியமான டர்பைன் உள்ளிட்ட பொருட்களை மன்னார் நகருக்குள் கொண்டுவர வேண்டாம் என தெரிவித்து கடந்த பல வாரங்களாக மக்கள் எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மக்கள் போராட்ட இயக்கம், வவுனியா மாவட்ட சமூக நீதிக்கான வெகுஜன அமைப்பு ஆகியன இணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தினை முன்னெடுத்திருந்தன. வவுனியா பழைய பஸ் நிலையத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட குறித்த ஆர்ப்பாட்டம் பேரணியாக நகர் பகுதிகளில் முன்னெடுக்கப்பட்டது.
மன்னாரிலே அமைக்கப்படுகிற இந்த காற்றாலைக்கு எதிராகவும் கனிமனுக்கு எதிராகவும் மக்கள் உடனடியாக இதை நிறுத்தி மக்களுடைய எதிர்கால வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும்படியாக அன்போடு கேட்டு நிற்கிறோம். எங்களுடைய மண் அழிக்கப்படுகிறது. எங்களுடைய மண் அழிக்கப்பட்டால் எங்களுக்கு வாழ்வதற்கான இருப்பிடத்துக்கான உரிமை அளிக்கப்படுகிறது.